இது என்னது தெரியுமாம்மா? இது இது சாப்பிட்றது இல்லைம்மா. இது என்னன்னா இது ஷாம்பு.
காட்டு காட்டு.
இவளுக்கு ஷாம்பு காலி ஆயிடுச்சிங்களா, அதால் இவளுக்கு வந்து நான் முடி கொட்டுது. அது இல்லாத உனிலாம் வரக்கூடாதுன்றதுக்காக பெட் ஷைன் ஆலோவேரா வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆலோவேரா நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். அதால் ஆலோவேரா ஜெல் இது. அதால் இந்த ஷாம்பு தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். இரநூத்தி முப்பது ரூபாய் இதோட ரேட்டு. இது வந்து இவ சாப்பிட்றது ஏதோ நினச்சிட்டு இருக்கா. சாப்பிட்றது இல்லை, இது குளிக்கிறது. பார்த்தீங்களா, தண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், சுடு தண்ணி. ஏன்னா இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு, மார்கழி மாதன்றதால இப்போ வெந்நீர் வச்சு ரெண்டு இதில் ஒலாவி வச்சுருக்கோம். ஏன்னா சுடு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பச்சை தண்ணி குளிச்சா இவளுக்கு ஆகாது, சளி பிடிக்குன்றதுக்காக சுடு தண்ணி வச்சுருக்கோம். இப்போ தான் குளிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறா. ஷாம்பு பாருங்கள், இதுதான் வந்து இவளுக்கு யூஸ் பண்ணுறது. நீங்கள்லாம் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மோந்துக்க மோந்துக்க, இந்தா வா இந்தா. உணுதான் உணுதான், ஷாம்பு தான். குளிக்கலாம் குளிக்கலாம், ம் குளிக்கலாம் குளிக்கலாம் குளிக்கலாமா? சரிம்மா சரிம்மா சரிம்மா. அவள் என்னவோ நினச்சிட்டு பார்க்குறா. இது ஷாம்பு தான் இவளுக்காக யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி உங்கள் பெட்டுக்கு என்னென்ன ஷாம்பு போகிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிம்மா சரிம்மா, தோமா தோமா குளிக்க வைக்கலாமா? தண்ணி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவளுக்கு வந்து பச்சை தண்ணியில் செயின் போட்டிருக்கோன்னு தப்பாக நினைக்கிறீங்கன்னா அவள் இல்லைன்னா காட்ட மாட்டா. அதுக்காக தான் சொல்லிட்டு சுடு தண்ணி பாருங்கள், சுடு தண்ணி தான் கொஞ்சம் வளாவி வச்சுருக்கோம் குழந்தைக்கு. ஏன்னா பச்சை தண்ணி ஆகாதுன்றதுக்காக ரெண்டு பாத்திரத்துலையும் சுடு தண்ணி தான் வச்சுருக்கோம். லைட்டாக வளாவி வச்சுருக்கோம். இந்த இப்போ ஷாம்பு தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அவளுக்கு தான்.
ஷாம்பு
ஏன்னா வந்து இவளுக்கு கொஞ்ச நாளாக முடி கொட்டுது. ஏன்னா இவ தோட்டுறதுக்கு வந்து முடி தான் அழகாக இருக்கும் பார்க்க. அதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு டூ தேர்ட்டி இந்த ஷாம்பு. நீங்கள் அதேமாதிரி நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் டாகுக்கு இப்போ என்ன ஹாட் வாட்டரா இல்லை கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஷாம்பு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நல்ல டாக் வீடியோஸ்லாம் வரும். நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க உங்கள் பெட்டுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. எடிக்கு ஓ குளிச்சிட்டாளா?
துடைக்கிறோம். ஆமா.
இன்னும்மா நின்றுன்னு பற்றிய காட்டுது துடைக்கிறதுக்கு.
ஆ ஆ துடைக்கிறா பாரு.
ஆ உங்கள் வீட்டு உங்கள் வீட்டு பெட்டெல்லாம் இப்படி காட்டுங்களா கரெக்டாக துடைக்க?
ஆ அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாருங்க.
இன்னம்மா காட்டுறா பார்த்தீங்களா இவ துடைக்கிறதுக்கு? ஆ துடைக்கணுமா உனக்கு?
ம்
ஆ ஈரமாக இருக்கா பாப்பாக்கு?
ம் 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 கழுத்து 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 துடைக்கணும், கை துடைக்கணும், கால் துடைக்கணும்.
துடைக்கணுமா? ஐயையே, தொடை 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 நல்லா தொடைங்க, நல்லா தொடைங்க, நல்லா தொடைங்க, நல்லா நல்லா ஈரத்தை தொடைங்க, ஈரத்தை தொடைங்க, அவளுக்கு சளி பிடிக்கும்.
இங்க பாருங்க,
நல்லா தொடைங்க. தொடச்சிக்கப்பா, தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ தொடச்சிக்கோமா, தொடச்சிக்கிடி. ஐயோ பார்வை பாரு எப்படி பார்க்குறா அவ.
அங்க பாரு.
ஆ ஆ சரி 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 பாட்டு தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ. என்ன தொடக்க தொடச்சிக்கோமா, ஈரம் அதிகமாகிடும், சளி பிடிக்கும்.
ஏய் துடைக்கிறேன்.
ஆ தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ. பட்டு இல்லை தொடச்சிக்கின்னு பிஸ்கெட் சாப்பிட்டு தான் கீழே போகணும், ஓகேவா? பசியெல்லாம் இருக்கக்கூடாது, ஓகே? சுடு தண்ணி தானே குளிச்ச? குளியல பாப்பாக்கு குளிர் இல்லை, சுடு தண்ணி தானே குளிச்சிங்க. ஓகே ஓகே, சாப்பிடணும். ஓகேம்மா, பாய். இங்கே வா, காக்கா போட்டுறேன். காக்கா போட்டுருந்தா வரா பார்த்தீங்களா? அவ்வளோ இவோ இவளுக்கு காக்காலாம் இவளுக்கு கொடுக்கக்கூடாது. இப்போதான் சாப்பிடணும், இப்போதான் குளி.
இங்கே வா ஐயா. சரிங்க, இதே உட்காந்து அப்படியே சாப்பிட்டு நம்ம போகலாம், கீழே போகலாம். பட்டு பட்டு குட்டிமா, ஆ சாப்பிட்ருமா, ஆ சாப்பிட்ருமா, ஆ சாப்பிட்ருமா. சரி, யாருக்கு? காக்காக்கெல்லாம் நான் தரமாட்டேன். எங்க பொண்ணுக்கு தான் பிஸ்கெட்டு, காக்காக்கெல்லாம் கிடையாது. இவ தான் நல்ல பொண்ணு, இவளுக்கு தான் பிஸ்கெட்டு. குழந்தை பாவம் பட்னியா இருக்குது. இப்பதான் சுடு தண்ணி குளிச்சா இவ. நம்மா சுடு தண்ணி தான் குளிச்சா, குளிர்ச்சா உனக்கு? புது ஷாம்பு பாட்டில் வேற. ஆ சரி சரி, நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு. சாப்பிட்ரு சாப்பிட்ரு. பட்டு குட்டிமா பாரு, என்கிட்ட வாங்கிக்குவா. அவங்க அப்பா தான் ஆளை ஏமாத்துவா அவ. என்கிட்ட எல்லாம் வாங்கி தான் சாப்பிடும். இதை ஊட்டணும் இந்த அம்மாக்கு. ஊட்டணுமா? ஆ ஆ வாங்கி வாங்கி பட்டுமா. இவளுக்கு என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவளுக்கு என்ன தெரியுங்களா, காக்காக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. இவளுக்கு காக்கா கொடுத்தா இவ சாப்பிடலைன்னா காக்காவுக்கு போட்டுருந்தா இவ வாங்கிக்குவா. அது ஒரு பழக்கம் இவளுக்கு. ஏன்னா இவளுக்கு காக்காக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஒரு காக்காவும் மாடி விடுறது வர்றதில்லை மாடிக்கு. நான் அதுக்காகவே முன்னாடி வந்து காக்காக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவளை கூட்டிட்டு வர்றது. ஏன்னா இவ வந்தா காக்கா வந்தா துரத்திடுவாளே, அதுக்காக தான். சாப்பிடு சாப்பிடு. உனக்கு உனக்கு நான் காக்காவுக்கு தரமாட்டேம்மா, நீ தானே எங்க வீட்டு செல்லம். இந்தா இந்தாப்பா சாப்பிட்ருங்க. பட்டு பட்டு சாப்பிட்டு பட்டு சாப்பிட்டு நம்ம போய் வீட்டுக்கே போய் தண்ணி குடிச்சிடலாம்னா. இந்த பட்டு சாப்பிடுமா, அடைக்காது அடைக்காது, கொஞ்சமா தான். நான் பாதி பாதியா உனக்கு புட்டு தரேன், முழுசா கூட தரல. ம் சொல்ல பொண்ணு குட் கேளு. அப்புறம் ஐடி நானும் ஒரு போட்டோ எடுத்துப்போம் கடைசியா. பிஸ்கெட் சாப்பிட்டீங்கன்னா போட்டோ எடுத்துக்கலாம் நம்ம ரெண்டு பேரும். வா, வீடியோ எடுத்துக்கலாமா? ம் வீடியோ எடுத்துக்கலாமா நம்ம ரெண்டு பேரும்? வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ எடுத்துக்கலாமா? சாப்பிட்டியா? காலி பிஸ்கெட் காலி. தலை ஈரமாகுது இல்லை? சரி, ஓகே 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 ஓகேப்பா ஓகேப்பா ஓகே ஓகே. நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டா தலை தான் ஈரமாக இருக்குது பாருங்க. அவள் தலை பாருங்க, அவள் தலை பாருங்க, ஈரமாக இருக்குது பாருங்க, ஈரமாக இருக்குது.
அப்படியா? சரி சரி சரி, தொடங்கிறேன் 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 தொடங்கிறேன்டா பட்டே, தொடங்கிறேன் தொடங்க.
பிஸ்கெட்லாம் ஊட்டிக்கினா பார்த்தீங்களா? ஆ ஓகே, இதோட வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு தூங்கணும்.
அழகாக உக்காந்துட்டா பாருங்க.
இதோட உனக்கு எட்டு மணிக்கு தான் டின்னர், ஓகேவா? ஆ டின்னர் சாப்பிட்டு சமத்தா தூங்கிடணும். நல்ல பொண்ணு தானே?
ஹாய்.
ஓகே, பாய் எல்லாருக்கும். Thank you.